இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று திங்கட்கிழமை. இந்த நாளை மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும், பயணத்தையும், வாழ்வையும், தொழிலையும், பிள்ளைகளுடைய படிப்பையும், அவருடைய போக்குவரத்தையும் நம் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிப்பாராக. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. பிரியமானவர்களே, குற்றம் என்று பார்த்தால் நம்மோடு உறவிலோ நட்பிலோ அன்பிலோ யாரும் நிலைத்து நிற்க முடியாது என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். யாரையும் தீர்ப்பிடாதே, நீயும் தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படுவீர். நீர் எந்த அளவையால் அளக்கின்றாயோ அதே அளவையால் உமக்கும் அளக்கப்படும். நீ ஒருவரை குற்றவாளி என்று தீர்ப்பிட்டால் உன்னை ஒரு நாள் இன்னொருவர் குற்றவாளி என்று தீர்ப்பிடுவார். உன் கண்ணில் இருக்கக்கூடிய பெரிய மரக்கட்டையை பார்க்காமல் உன் சகோதர சகோதரியுடைய கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை பார்ப்பது ஏன்? அதையும் எடுக்கட்டுமா என்று கேட்பது நியாயமா? நிறைய நேரங்களில் நம்முடைய குற்றத்தை, நம்முடைய பாவத்தை, நம்முடைய பலவீனத்தை, நம்முடைய குறையை மறைப்பதற்காகவே மற்றவர்களை தீர்ப்பிடுவது அல்லது நியாயப்படுத்துவது அல்லது மற்றவர்களை இல்லாத பொல்லாது பேசுவது, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை நினைத்து பார்த்து அல்லது பாதுகாப்பு இன்மை, இன்செக்யூர் என்று சொல்வார்களே, அந்த இன்செக்யூரால் தான் அதை மறைக்க இதை மறைக்க அல்லது என்னுடைய தவறை அல்லது என்னுடைய கடந்த காலத்தை மறைப்பதற்காக மற்றவர்களை தீர்ப்பிடுவது, மற்றவர்களை பற்றி பேசுவது அல்லது மற்றவர்களை பற்றி புரணி பேசுவது, இவை அத்தனையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரியே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் தீர்ப்பிடாதே. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை ஊர் மக்களே இணைந்து கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வேளையில் ஆண்டவர் அவர்களிடம் கூறுகிறார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதல் கல்லை எறியட்டும் என்று சொல்ல, சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பேரும் கல்லை கீழே போட்டுவிட்டு சென்று விட்டார்கள்.
உங்களில் பாவம் செய்யாதவன் முதல் கல்லை எறியட்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனால் இன்று கல்லெறிவதற்காக நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். தெரியாமலே, புரியாமலே, சந்தேகத்தோடு அல்லது கற்பனையில யூகத்துல மற்றவர்களை தீர்ப்பிடக்கூடிய நபர்கள்தான் நாம் அதிகமாக இருக்கின்றோம். ஒருவர் சொல்வதை கூட கேட்பதில்லை, ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்வதில்லை. அவருடைய வெளி தோற்றத்தை, அவருடைய வெளி நடவடிக்கையை வைத்தே இவன் இப்படித்தான் அப்படித்தான் என்று அவதூறாக பேசக்கூடிய நபர்கள் எத்தனை எத்தனையோ. நாம் அந்த வரிசையில் இடம்பெறக்கூடாது என்பதை ஆண்டவர் இந்த நாளில நமக்கு அறிவுறுத்துகிறார். இதோ நாம் என்ன வேணாலும் செய்யலாம். இதோ மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் அது பொன்குடம் என்று சொல்லக்கூடிய விதத்தில்தான் நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய கண்ணோட்டம் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. அதைத்தான் அடிக்கடி நாம் நினைவு கூறுவது. ஒரு படத்தில் நகைச்சுவை வைகை புயல் வடிவேல் அவர்கள் கூறுவார்கள், இதோ உனக்கு வந்தா ரத்தம், மற்றவருக்கு வந்தா அது தக்காளி சட்னியா என்று கேட்பார். நான் தான் உண்மையானவன், நேர்மையானவன், கண்ணியம் உள்ளவன், கட்டுப்பாடு உள்ளவன், பக்தி உள்ளவன், ஆன்மீகவாதி. மற்றவர்களெல்லாம் திருட்டு பசங்க, மற்றவங்களாம் கெட்டவங்க, மற்றவங்களாம் கேனக்கு இருக்குங்க என்று பேசக்கூடிய நபர்களும் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனக்கு ஏதாவது ஒன்று ஆனால் அது எனக்கு வலியையும் வேதனையும் தருகின்றது, அல்லது மற்றவருடைய வலியும் வேதனையெல்லாம் ஒரு செய்தியாக மாறுகின்றது. உன் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை எடு, அப்போதுதான் உனக்கு நல்ல பார்வை கிடைக்கும். இன்றைய நாள் ஆண்டவர் கூறுகிறார், உன் கண்ணோட்டம், உன் பார்வை தெளிவாக இருக்கட்டும். அந்த தெளிவில ஒரு விடுதலை பிறக்கும். அந்த தெளிவுல யாரையும் நீ தீர்ப்பிட மாட்டீர். ஏனென்றால் உன் கண்ணோட்டத்தை வைத்துதான் நீ அத்தனை பேரையும் தீர்ப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவரே, இனிமேல் வரக்கூடிய நாட்களை நான் யாரையும் தீர்ப்பிட மாட்டேன். அடுத்தவர்களுக்கு நான் அட்வைஸ் பண்றதுக்கு முன்னால நான் முதல்ல திருந்தி இருக்கிறேனா, நான் அந்த காரியத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கின்றனா, நான் அந்த காரியத்துக்கு அடிக்ட் ஆயிருக்கிறேனா என்று என்னை நானே ஆத்ம சோதனை செய்து கொண்டு மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் தாங்கப்பா என்று இணைந்து ஜெபிப்போமா. பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நிறைய நேரங்கள்ல சிறு வயதிலிருந்தே நாங்கள் தீர்ப்பிட்டே பழகி போயிட்டோம். மற்றவர்கள் மற்றவர்கள் என்னுடைய குற்றத்துக்கு, என்னுடைய பாவத்திற்கு, என்னுடைய பலவீனத்திற்கு எல்லாம் மற்றவர்கள் தான் காரணம் காரணம் என்று மற்றவர்களையே நாங்கள் தீர்ப்பிடுவது, குறை கூறுவது அல்லது இல்லாத பொல்லாத பேசுவது, இப்படியாக வாழ்ந்து விட்டோம். ஆண்டவரே, நீ வரக்கூடிய நாட்கள்ல நாங்கள் யார் மேலேயும் பழி சொல்லாத விதத்துல எங்களுக்கு நல்ல மன நிறைவை தாங்கப்பா. பெரிய மரக்கட்டையை நாங்கள் பார்க்காமல் என் சகோதர சகோதரிகள் கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை பார்த்து எடுக்கட்டுமா என்று கேட்கிறேன். அப்பா, இதோ நாங்கள் முதல்ல மாறணும், நாங்கள் முதல்ல மாறணும். அந்த மாற்றத்தை மற்றவங்க உணரணும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஏதோ மற்றவர்களை பார்க்கின்ற போது நேர்மறையான கண்ணோட்டத்தோடு என்று பார்க்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.